திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து முப்பத்து இரண்டு. வெள்ளானைச் சருக்கம். தானெனை முன்படைத்தான் திருப்பதிகத்தினை பாடி அருளிக்கொண்டே திருக்கயிலாய மலையை நோக்கிச் சென்று திருக்கயிலாய மலையின் தென் திருவாயிலை அடைகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நாற்பதாவது திருப்பாடல். மாசில் வெண்மை சேர் பேரொளி உலகெலாம் மலர்ந்திட வளர் மெய்மை ஆசில் அன்பர்தம் சிந்தை போல் விளங்கிய மணி கிளர் அணி வாயில் தேசு தங்கிய யானையும் புரவியும் இழிந்து சேணிழைச் செல்வார் ஈசர் வெள்ளி மா மலைத்தடம் பல கடந்து எய்தினார் மணிவாயில். குற்றமற்ற வெண்மையோடு பொருந்திய திருநீறு போன்ற பெரிய ஒளியானது உலகெல்லாம் விரிய இருப்பது திருக்கயிலை மலை. திருக்கயிலை வெள்ளை ஒளி உடையது, பனியினால் மூடப்பட்டது, குற்றத்தை நீக்குவது, வளரும் மெய்மையாகிய குற்றமில்லாத அன்பர்களினுடைய சிந்தை போல விளங்கிய அழகு மிகுந்த மலை திருக்கயிலை மலை. அன்பர்களது சிந்தை போல இருப்பது திருக்கயிலை மலை. ஏனென்றால் அன்பர்களது சிந்தையில் இறைவர் வீற்றிருப்பார், திருக்கயிலையிலும் வீற்றிருப்பார். பெருமையினாலும் மெய்யொளி தூய்மையினாலும் அது அன்பர் சிந்தை போன்றது. அதன் அணிவாயில் இது மலைக்கு பக்கத்திலே இருக்கின்ற தாழ்வரையின் வாயில். இத்திருவாயிலை சென்று சேர்ந்ததும் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெள்ளை யானையிலிருந்து இறங்குகின்றார். cheraman perumal நாயனார் குதிரையிலிருந்து இறங்குகின்றார். இருவரும் இறங்கி நெடுந்தூரம் செல்கின்றார்கள். அப்படி சென்று இறைவனினுடைய பெரிய வெள்ளி மலையின் இடங்கள் பலவற்றையும் கடந்து சென்று அழகிய மணிவாயிலில் வந்து சேர்கின்றார்கள். இந்த மணிவாயில் எம்பெருமான் வீற்றிருக்கும் திருக்கோயிலின் மணிவாயில். எனவே திருக்கயிலையின் தென்வாயில் அதிலே இறங்கி நெடுந்தூரம் நடந்து சென்று திருக்கயிலையில் இறைவர் வீற்றிருக்கும் திருக்கோயிலின் மணிவாயிலுக்குச் சென்று சேருகின்றார்கள். இத்திருப்பாடலில் மாசில் வெண்மை சேர் பேரொளி உலகெலாம் மலர்ந்திட என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளி உலகெலாம் என்ற பதத்தை என்ற மந்திரத்தை இந்த திருப்பாடலிலே வைத்து அருளியிருக்கின்றார். உலகெலாம் என்பது இப்புராணமாகிய திருத்தொண்டர் புராணத்திற்கு இறைவர் கொடுத்து அருளிய முதல் மொழி. திருக்கயிலையிலிருந்து வந்த நம்பிகள் மறுபடியும் திருக்கயிலைக்கு வரும் அரிய பெரிய நிலையை கூறுகின்ற இடம் எனவே உலகெலாம் என்ற இறைவனார் அருளிய திரு மந்திரத்தினை இத்திருப்பாடலில் தெய்வ சேக்கிழார் பெருமான் வைத்து அருளியிருக்கின்றார். நாற்பத்து ஒன்றாவது திருப்பாடல். அங்கண் எய்திய திரு அணுக்கன் திருவாயிலின் அடல் சேரர் தங்கள் காவலர் தடையுண்டு நின்றனர் தம்பிரான் அருளாலே பொங்கு மாமதம் பொழிந்த வெள்ளானையின் உம்பர் போற்றிடப் போந்த நங்கள் நாவலூர் காவலர் நன்னினார் அண்ணலார் திருமுன்பு.
அந்த திரு அணுக்கன் திருவாயிலில் cheraman perumal நாயனார் உள்ளே செல்லாமல் தடுக்கப்பட்டு நின்றார். பொங்கும் கரிய மதநீர் பொழிந்த வெள்ளானையின் மேலே இறைவரது திருவருளினாலே தேவர்கள் சூழ்ந்து போற்றிட வந்த நந்தம் பெருமானாராகிய திருநாவலூர் தலைவராகிய நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அண்ணலார் திருமுன்பு சென்று சேர்ந்தார். இறைவனது திருமுன்பு சென்று சேர்ந்தார். அன்பின் நிலையிலே இருவரும் சமமானவர்கள்தான். ஆனால் அழையாமை வந்தவர் cheraman perumal நாயனார். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோ விண்ணப்பித்து இறைவனாரால் அழைக்கப்பட்டு வந்தார். இந்த ஒன்றுதான் இவர்கள் இருவருக்குள்ளே இருக்கின்ற வேறுபாடு. எனவே cheraman perumal நாயனார் கோயில் நாயகராகிய நந்தியம் பெருமானாரா உள்ளே செல்லாமல் தடுக்கப்பட்டு நின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு அணுக்கன் திருவாயிலினை கடந்து இறைவனார் திருமுன்பு சென்று சேர்ந்தார். நாற்பத்து இரண்டாவது திருப்பாடல். சென்று கண்ணுதல் திருமுன்பு தாழ்ந்து வீழ்ந்து எழுந்து சேணிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்தது என காதலின் விரைந்து எய்தி நின்று போற்றிய தனி பெருந்தொண்டரை நேரிழை வலப்பாகத்து ஒன்று மேனிய ஆரூரனே வந்தனை என்றனர் உலகு உய்ய. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உள்ளே சென்று இறைவரது திருமுன்பு வணங்கி விழுந்து பின் எழுந்து நீண்ட காலம் நீண்ட இடைவெளி விட்ட பசுவின் கன்று தன் தாய்ப்பசுவினை கண்டபொழுது ஆர்வமுற அணைவது போல விரைவாகச் சென்று சேர்ந்து இறைவனது நேர் நின்று துதித்து ஒப்பற்ற பெரிய அத்திருத்தொண்டராகிய நம்பிகள் அங்கே நிற்க இறைவனார் திருக்கண் நோக்கம் செலுத்தினார். பசுவின் கன்றும் பசுவும் என்ற இந்த உவமை பல இடத்திலும் பயின்று வருவது ஒன்று என்றால் இதனை ஆசிரியர் இங்கே எடுத்து கையாளும் முறைகள் மிகச் சிறப்புடையன. ஈன்ற வான் கனைப்புக்கேட்ட கன்று போல என்று கன்று தடையுண்டு எதிரழைக்க கதறிக் கனைக்கும் புனிற்றா போல் என்றும் இந்த இரண்டு இடங்களிலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கன்றாகவும் இறைவரை அதன் உடல் நின்று ஊட்டிக் காக்கும் தாயாகவும் உவமித்த நியமத்தை நாம் கண்டோம். அதே நேரம் திரு கண்ணப்ப தேவநாயனாரது திருப்புராணத்திலே கன்றகல் புனிற்றா போல்வர் என்ற இடத்திலே இறைவனை கன்றாகவும் கண்ணப்ப தேவநாயனாரை அதனை காக்கும் தாயாகவும் அந்த இடத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமான் உவமித்ததையும் நாம் அங்கே கண்டோம். பொறுப்பறையன் மடப்பாவை இடப்பாலானை என்று போற்றப்படும் பெருமான் நேரிழை ஒன்றும் வலப்பாக மேனியர் என்று அம்மையாரது சார்பின் மிகுதி பற்றி இங்கே தெய்வச் சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார். அம்மைக்கு ஐயன் வலப்பாகத்தார் என்பதும் ஐயனுக்கு அம்மை இடப்பாகத்தவள் என்பதும் இரண்டும் ஒரே பொருளையே குறிப்பன. என்றாலும் இங்கே இறைவனாரின் திருவருள் வடிவே ஆன கருணையே உருவான அம்பிகை அத்திருவருள் பழுத்து ஒழுகும் மிகுதி பற்றி இவ்வாறு நேரிழை ஒன்றும் வலப்பாக மேனியர் என்று சிறப்பித்து கூறுகின்றார். அப்படிப்பட்ட பெருமான் இறைவனார் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து ஆரூரனே வந்தனை என்றனர் உலகு உய்ய. இந்த உலகத்தை உய்யச் செய்து வந்தனையே ஆரூரனே என்று நன்மையருளி ஆட்கொண்டு அழைக்கின்றார் பெருமான். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட என்றபடி இந்த உலகத்தை உய்யச் செய்து வந்தனையோ, தீதில்லாத திருத்தொண்ட தொகைப்பாடி இந்த உலகத்தை உய்யச் செய்து வந்தனையே என்று பெருமான் அருளுகின்றார். என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே என்பது தேவார திருவாக்கு. அப்படி தனி பெரும் தொண்டரான சுந்தரமூர்த்தி சுவாமிகளது சிறப்பை இவ்வாறு தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். நாற்பத்து மூன்றாவது திருப்பாடல். அடியனேன் பிழை பொறுத்து என்னை ஆண்டு கொண்டு அத்தொடக்கினை நீக்கி முடிவிலா நெறிதரும் பெருங்கருணை என் தரத்ததோ என முன்னர் படியோன் நெஞ்சொடு பன்முறை பணிந்தெழும் பரம்பரை ஆனந்த வடிவு நின்றது போன்று இன்ப வெள்ளத்து மலர்ந்தனர் வன்தொண்டர். பெருமான் ஆரூரனே வந்தனை என்று அருள எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, அடியேன் செய்த பிழையினை பொறுத்து என்னை ஆளாகக் கொண்டு பிழையினால் வந்த அந்த தொடக்கினை நீக்கி முடிவில்லாத மீளா நெறியாகிய தங்களது திருவடிப்பேற்றினை தருகின்ற தேவரீரது பெரிய கருணையானது சிறியவனான எனது தரத்துக்குத் தகுதியாமோ என்று துதிக்கின்றார். அடியேன் செய்த பிழை பெரிது, அப்பெரிய பிழையினையும் பொறுத்து ஆட்கொண்ட தேவரீரது கருணை மிகப் பெரியது. அத்துணை பெரிய கருணை பெறுவதற்கு அடியேன் எத்துணையும் தகுதியில்லை. இவ்வாறு தமது சிறுமையினையும் தகுதியின்மையினையும் இறைவரது கருணையின் பெருமையினையும் எண்ணி பாராட்டுதல் பெரியவர்களது இயல்பு. பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே இத்தனையும் எம்பரமோ வைய வையோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே என்று திருநாவுக்கரசு பெருமானின் திருத்தாண்டகம் இந்த இடத்திலே நாம் நினைவுக்கு வருகின்றது. பிழை என்று நம்பிகள் இங்கு கூறிய திருக்கயிலையில் முன்பு நிகழ்ந்த நிகழ்ச்சியையும் நான் அடிமையில்லை என்ற வழக்கும் அதை தடுத்தாட்கொண்ட புராணத்திலே சிந்தித்தோம். அதனையே இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அவ்வாறு கூறி துதித்து படுகின்ற உள்ளத்தோடு பலமுறையும் பணிந்து எழுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வணங்குவது இத்தனை முறை என்ற விதித்த முறைகளின் அதற்கும் மேலே மிகுந்து ஆறாமையினால் பலமுறை பணிந்து எழுந்தார். பரம்பரையாக ஒன்றன் பின் அது பற்றிய ஒன்றாக தொடர்ச்சியாய் வருகின்ற இடையறாது ஒழுகுகின்ற நீரோட்டம் போல ஆனந்தமே ஒரு வடிவெடுத்து நின்றது போன்று இன்ப வெள்ளத்தில் அழுந்தி வன்தொண்ட பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திளைத்தார். ஆனந்தம் என்பதே ஒரு வடிவெடுத்து நின்றது போல ஆனந்தம் அனுபவிப்போனும் அனுபவிக்கப்படும் பொருளும் ஆனந்தமும் என்ற உணர்வு திரிபுடி உணர்வு இன்றி ஞேயமே மயமாக நிற்பது அதுவே ஆனந்த வடிவு என்றது போன்று நின்றது போன்று சிவானந்த வெள்ளத்தில் மூழ்கி திளைக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நாற்பத்து நான்காவது திருப்பாடல். நின்ற வன்தொண்டர் நீரணி வேணியர் நிறைமலர் கழல் சாரச் சென்று சேரலன் திருமணிவாயிலின் புறத்தினன் என செப்ப குன்றவில்லியார் பெரிய தேவரை சென்று கொணர்க என அவர் எய்தி வென்றி வானவர்க்கு அருளிப்பாடு என அவர் கழல் தொழ விரைந்து எய்தி. அவ்வாறு ஆனந்தமே வடிவு போன்று ஆனந்த வடிவு நின்றது போன்று இருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமி வன்தொண்டர் பெருமான் கங்கையை தரித்த சடையவராகிய இறைவரது நிறைந்த மலர் போன்ற திருவடிகளின் அருகே சென்று விண்ணப்பிக்கின்றார். சேரலன் cheraman perumal நாயனார் தேவரீரது திருக்கோயிலின் மணிவாயில் திரு அணுக்கன் திருவாயிலின் வெளியே இருக்கின்றான் என்று விண்ணப்பிக்கின்றார். இது நம்பிகள் தம் தோழராகிய சேரமான் பொருட்டு இறைவர்பால் செய்து கொண்ட விண்ணப்பம். இது இறைவர் தாமே நினைப்பித்து கூட்டுவித்த நற்சார்புகள் அந்தந்த நிலைக்கு ஏற்றவாறு நல்ல பயனை தருகின்றதை நாம் காண்கின்றோம், நமக்கு காட்டப்படுகின்றது. உயர்ந்தவர்களின் சார்பும் நன்னடையும் இவ்வாறு சிறந்த பயன்களை தருவன. இவ்வாறு விண்ணப்பிக்க மேருவை வில்லாக உடைய பெருமான் திருநந்தி தேவர், அவர் பெரிய தேவர், அவர் திருநந்தி தேவர் நந்தியம் பெருமானார் அபரசிவம் என்று போற்றப்படுபவர். அத்திருநந்தி தேவரை நோக்கி அவரை சென்று கொண்டு வருக என்று ஆணையிடுகின்றார் பெருமான். திருநந்தி தேவர் போய் ஞான வெற்றி பொருந்திய cheraman perumal நாயனார் உள்ளே வருவதற்கு இறைவரது ஆணை கிடைத்துள்ளது என்று அறிவித்த உடனேயே cheraman perumal நாயனார் மிக விரைவாக வந்து இறைவரது திருவடியை தொழுவதற்கு மிக விரைவாக வந்து சேருகின்றார். நாற்பத்து ஐந்தாவது திருப்பாடல். மங்கை பாகர்தம் திருமுன்பு செய்ததாக வந்தித்து மகிழ்வெய்தி பொங்கும் அன்பினில் சேரலர் போற்றிட புதுமதி அலைகின்ற கங்கைவார் சடை கயிலை நாயகர் திருமுறுவலின் கதிர்காட்டி இங்கு நாம் அழையாமை நீ எய்தியது என் என அருள் செய்தார். உமையம்மையாருடைய வலப்பாகத் திருமேனியரான சிவபெருமானது திருமுன்பு சென்று தூரத்தே நின்று தொழுது மகிழ்ச்சியுற்று மேன்மேலும் அதிகரிக்கின்ற அன்பினாலே cheraman perumal நாயனார் துதிக்கின்றார். பிறைச்சந்திரன் சஞ்சரிக்கும் கங்கை சூடிய நீண்ட சடையினை உடைய கயிலையின் இறைவர் cheraman perumal நாயனாரை நோக்கி திருப்புன்முறுவலை செய்து இனிய ஒளியினை காட்டி நாம் அழையாமல் இங்கு நீ வந்தது என்னை என்று கேட்டு அருளிச் செய்கின்றார்.
இறைவனார் செய்த திருப்புன்முறுவலின் கதிர் என்பது cheraman perumal நாயனாரின் வரவினை அங்கீகரித்த நிலையினை காட்டும் அருளிப்பாடு. இறைவரது புன்முறுவலே புறம் எரித்தது, திரிபுரம் எரித்தது. இங்கு அவ்வாறு இல்லாமல் இறைவரது திருப்புன்முறுவல் அருள் புன்முறுவல் ஆயிற்று. அது குமிழ் சிரிப்பு என்று அப்பர் பெருமானால் போற்றப்பட்ட சிரிப்பு. நாம் அழைக்காமலேயே நீ இங்கு வந்தது என்னை என்று இறைவர் சேரமான் பெருமாளை நோக்கி வினவி அருளுகின்றார். நாற்பத்து ஆறாவது திருப்பாடல். அரசர் அஞ்சலி கூப்பி நின்று அடியேன் ஆரூரர் கழல் போற்றி புரசை யானை முன் சேவித்து வந்தனன் பொழியும் நின் கருணை தென்திரை செய் வெள்ளம் முன் கொடுவந்து புகுத்தலில் திருமுன்பு வரப்பெற்றேன் விரைசெய் கொன்றை சேர் வேணியா இனியொரு விண்ணப்பம் உளது என்று என்பது திருப்பாடல். நாம் அழையாமை நீ இங்கு எய்தியது என்னை என்று இறைவனார் cheraman perumal நாயனாரை நோக்கி வினவி அருள அரசர் அஞ்சலி கூப்பி நின்று cheraman perumal நாயனார் சிரம்மேல் கைகளை கூப்பி நின்று அடியேன் நம்பியாரூரனுடைய திருவடிகளை போற்றிக் கொண்டு அவர் அருளினால் அவர் ஏறி வந்த புரசை யானையின் முன்னே அவரை சேவித்துக் கொண்டே வந்தேன் என்று பதில் கூறுகின்றார். புன்முறுவல் பூத்து இங்கு நாம் அழைக்காமை நீ வந்தது என் என்று வினவி அருளியதற்கு சேரனார் கூறிய விடை அதன் முதல் பகுதி இது. அடியேன் இங்கே திருக்கயிலைக்கு வரவேண்டும் என்று கருதி வரவில்லை. நம்பி ஆரூரரை சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பிரிய முடியாது. எனவே பிரிவின்றி நம்பியாரூரரை சேவித்துக் கொண்டு வருவதையே கருத்தாக கொண்டு நம்பி ஆரூரர் பெருமானின் யானையின் முன் அவரை சேவித்துக் கொண்டே வந்தேன். அந்த சேவை அடியேனை தேவரீரது திருவணுக்கண் திருவாயில் வரை கொண்டு வந்து விட்டது என்று முதலிலே கூறியருளி இனி இரண்டாவதாக கூறுகின்றார் cheraman perumal நாயனார். அவ்வாறு திருஅணுக்கண் திருவாயிலிலே நின்றிருந்த நான் என்னை இங்கே தங்களது திருமுன்பு வந்த கருணை அது அதுவும் கூட அடியேனது செயல் அன்று, அது தேவரீரது அருளிப்பாடு என்னும் கருணை பெருவெள்ளமே என்னை உந்திக் கொண்டு வந்து தங்களது திருமுன்பு புகுத்தியது. எனவே இந்த இரு வழியிலும் அடியேன் இங்கு வரவேண்டும் என்ற முனைப்பு இன்றி திருவருள் செயலாகவே வரப்பெற்றேன் என்று cheraman perumal நாயனார் கூறுகின்றார். cheraman perumal நாயனார் சொல் பெரு வன்மையும் தற்போதம் இழந்த பேர் அடிமை திறத்தையும் இது நமக்கு காட்டுகின்றது. இவை கண்டு பின்பற்றி இந்த உலகம் உய்யத்தக்கது. இது திருஅணுக்கண் திருவாயிலிலிருந்து பெருமானின் திருமுன்பு வரை கொண்டு சேர்த்தது பெருவெள்ளம் போன்ற தன்மை உடைய திருவருள் அதிலே அகப்பட்டு புகுதப் பெற்றேன் என்று இறைவரது திருவருள் நிகழ்ச்சி ஒன்றும் இல்லை என்றபடி இறைவன் அருளியபடியே நந்தியம் பெருமான் அழைத்தருளிய செயலை இவ்வாறு குறிப்பிட்டு cheraman perumal நாயனார் போற்றி விண்ணப்பிக்கின்றார். கொன்றை சேர் வேணியா என்று பெருமானை அழைக்கின்றார். சிவபெருமானுக்கு உரிய சிறப்பாகிய கொன்றை அது திரு அடையாள மாலை. அதோடு cheraman perumal நாயனார் நியதியாக தாம் வழிபட்ட திரு அஞ்சைக்களத்திலிருந்து வழிபட்டு புகுந்ததனால் திரு அஞ்சைக்களத்து ஸ்தலவிருட்சம் கொன்றை மரம், எனவே கொன்றை சேர்வேணியாய் என்று திருக்கயிலை இறைவனை அழைத்து இனியும் ஒரு விண்ணப்பம் உள்ளது என்று cheraman perumal நாயனார் விண்ணப்பிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.